கலியுகம் தோன்றி சில ஆண்டுகள் பின்பு கலியின் தாக்கம் பூலோகத்தை தாண்டி மேல் லோகத்திலும் அதன் கொடூர உச்சத்தை அடைகிறது. இதானால் தேவர்களும் அவர்களுடைய வேலையை சரியாக செய்வது கிடையாது. இதை ஏன் என்று சிவம் கேட்டாலும் தேவர்கள் வந்து பதில் சொல்வது கிடையாது. கலியின் தாக்கம் அவ்வாறு இருந்தது. இதைக் கண்டு சிவபெருமான் கவிழ்ந்து கண்மூடியிருந்தார். இதைக் கண்டு வருத்தம் அடைந்து சக்தி கலியுகத்தை அழித்து அடுத்த யுகத்தை தோற்றுவிக்க நினைத்து நாராயணரை தேடி திருச்செந்தூர் வந்து நாராயணரிடம் கலியுகத்தில் பிறந்து கலியை அழிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். அதன் பின்பு நடந்தவற்றை பார்ப்போம்.
சிவனாரும் நீயும் தேசமதில் இல்லாட்டால் எவனுக்கும் அலைச்சல் இல்லையோ ராஜ்யத்தில். உங்களால் தான் யானும் உகத்துக்கு உகங்கிடந்து சங்கடங்கள் உறுவதற்கு என் தலையிலும் விதியாகிவிட்டதே. நீங்கள் இல்லையானால் எனக்கும் அலைச்சல் கிடையாது. ஆமா, எதற்காக நான் உங்களோடு கிடந்து இத்தனை பாடுகளை எல்லாம் அனுபவிக்க வேண்டும்? எனக்கு நாடு, நகரம், ஊர், மனைவி, மக்கள் இதெல்லாம் கிடையாது என்று எண்ணிவிட்டீர்களா? அயோத்தியா பட்டணத்தில் அரசு உண்டு எந்தனக்கு. கையேற்று வந்த கன்னி திரு இருக்கின்றாள். மானழுதா போலே அவள் மருகி தவிக்கின்றாள். காரணம், கைப்பிடித்த நாள் முதலாக கலந்து விளையாடறியேன். மெய்ப்பிடித்தமான மெல்லியரே அங்கே தவிக்க விட்டு விட்டு இறப்பனை போல் இந்த உலகமெல்லாம் திரிந்து அலைவதற்குத்தான் பரபிரம்மன் என் தலையிலே இப்படி விதி எழுதி படைத்தானா? சரி, பட்டதுதான் பட்டோம், இனி வேண்டாம். எல்லையில்லாத பாடு யாம் பட்டது போதும். இனி நாட்டிலே நல்ல குல சான்றோர்களை பெற்று வைத்தா நமக்கு இந்த அலைச்சலெல்லாம் கிடையாது என்றல்லவோ ஏழு லோகத்து வித்துக்களை எடுத்து வந்து என் பிள்ளைகளாக பெற்று வைத்தேன். அப்படி பிள்ளைகளை பெற்று பத்திரமாகாளி இடத்திலே வளர்க்க கொடுத்து வானத்து அமிர்தத்தை கூட பனைமரமாக அவர்களுக்கு அமைத்துக் கொடுத்து பெயர் சூட்டி வாழ்த்தி இப்படியெல்லாம் நாம் எல்லோரும் இருந்துதானே செய்தோம். எல்லோருக்கும் தெரியும் அல்லவா? தெரிந்திருந்தும் இந்த ஈஸ்வரர், இந்த சிவபெருமான் பொய்த்தலைவனாகிய நீசனை பிறவி செய்ததற்கு என்ன நியாயம் வந்துவிட்டது தங்கையே? பாச கயிறிட்டல்லவோ பந்தடிக்க செய்து விட்டார் என்னுடைய பிள்ளைகளை. தொட்டாலும் நீசம் தொடருமதை கண்டாலும் வெட்டா வெளியாய் விரட்டி பிடிக்குமல்லோ. கலி என்ற சொல்லு காதிலே மிக கேட்டாலும் கர்மம் வந்து சிக்குமே. யார் இந்த நீசனை அழிப்பதற்கு வகை அறிவார்கள்? ஆளாயுதத்தாலே மாய்க்கலாமா? கம்பு தடி கொண்டு அழித்து விடலாமா? எந்த விதத்தாலும் அழிக்க முடியாத தூளாம் பிறவி சொல்லொண்ணா வல்லமைதான். இதற்கு முன்னால் ஆறு யுகங்களிலே தோன்றிய அசுரர்களை ஈடளித்த மாயனாகிய எனக்கு ஆறு யுகங்களிலே எத்தனை பாடுபட்டிருப்பேனோ அதுபோல மொத்தமாக அப்படி எட்டு பங்கு கொடியவனாக அல்லவோ இவன் இருக்கிறான்.
உகத்துக்கு உகங்கள் பிறந்து ஓடி திரிந்தவன் என்று உங்களுக்கு உள்ளத்திலே கொஞ்சமாயில் எண்ணம் இருந்திருந்தால் இந்த கலிநீசனை அவருடைய மூப்பினாலே அவர் பிறவி செய்திருப்பாரா? இத்தனையும் செய்த பிறகு தான வைத்து பாராமல் சங்கை அளித்த பிறகு இனி நான் உன்னுடைய இடத்திலே கால் வைக்க முடியுமா? எங்கேயானாலும் போய் நாக்க பிடுங்கிட்டு செத்துடலாம் என்று இருக்கிறது. ஆனால் சங்கையுள்ள சான்றோருக்கு தங்குமிடம் வேறில்லையே. இப்பொழுதே தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் சாணார்கள் என்று சொல்லி நீசன் அடிக்கின்றான், உதைக்கின்றான், வரிகளை போடுகின்றான். அப்படி இருக்க நான் எங்காயிலும் போய்விட்டால் இந்த மக்களை யார் தற்காத்துக் கொள்வார்கள்? தாயும் தவமிருந்து சடைக்கின்றாள், ஆயும் கலை தெரிந்த ஆயிழையும் வாடுகின்றாள். இப்படியே நியாயம் இருப்பதால் எனக்கு வேறு என்ன வழி என்பதே தெரியவில்லை. ஆதலால் என் அருமை தங்கையே, நீ உன்னுடைய ஊருக்கு போ. கைலைக்கு நீர்தான் கால் வைக்காதே இருந்தால் இந்த உலகமே ஒரு நொடியில் அழிந்து போகும். கைலைக்கு கண்டிப்பாக நீர் வந்தே ஆக வேண்டும். கைலை முனி தேவர்கள் கட்டழிந்து வாடுகிறார்கள். ஈசருடைய சொல்லை யாரும் மதிப்பது கிடையாது. என்னுடைய கற்பனையை கன்னி பெண்ணார்கள் அனுஷ்டிப்பது கிடையாது. அவரவர்களுடைய மூப்பு அதிகாரம் நடக்கின்றது. ஐயோ கைலை அங்கும் வரம்பழிந்து பையரவம் பூணும் பரமனும் மௌனமாகிவிட்டார். அன்னரே, அடியாளுக்கு மனதிறங்கி வேறு எந்த எண்ணத்தையும் மனதிலே வைத்துக் கொள்ளாது கண்டிப்பாக நீர் கைலைக்கு எழுந்தருள வேண்டும் என்று அழுதழுது கேட்டாள் அந்த அன்னை. உடனே தானாடாவிட்டாலும் சதையாடும் என்று சொல்லுவார்களே, அதுபோல அருமை தங்கை அழுவதை பார்த்து அவரால் பொறுக்க முடியவில்லை. ஓடிச் சென்று அந்த அன்னை அப்படியே ஆவி சேர்த்து அள்ளி எடுத்து மார்போடு அணைத்துக் கொண்டு சொல்லுகின்றார், உன்னோடு பிறந்த ஊழி விதி ஆனதினால் நன்னாடோடே வாழுவதற்கு எனக்கு விதி இல்லை அம்மா. உந்தனக்கு ஆகவல்லோ ஊருக்கு ஊரே திரிந்து, ஏன்னா அந்த உகப்பாரம் தீர்ப்பதற்கு பூமி பாரம் தீர்ப்பதற்கு தானே வருகிறார். அந்த அம்மையினுடைய துயரத்தை தீர்ப்பதற்காக யுகாயுகங்கள் தோறும் இந்த உலகத்திலே சென்று சந்தோஷமற்று சடைப்பதற்கு எனக்கு விதியாகிவிட்டது. சரி, அழாதே, கைலைக்கு புறப்படலாம். துணரே, உம்மை காணாது புத்திரனும் தாயை போகவிட்டார் போலிருந்தேன். மாறி காணாத வாய்த்த பயிர் போலும் ஏரி காணாத ஏற்ற நீர் போலும் நான் அலைந்து கிடந்தேன். இனம் பிரிந்த மான் போல உம்மை தேடி துணையில்லார் போலே நான் தவித்திருந்தேன். துணையாகிய என்னை மறந்து நீ தூரவே சென்றதின் காரணம் என்ன? என்னை விட்டு நீர் எழுந்தருளிய அன்று முதலாக வண்ண உமையாளின் வடிவை மிக அறியேன். ஏனென்றால் உயிர் தோழமை போல் உறவு கொண்ட நாரணர் நீ. உயிராகிய என்னிடத்திலே உன்னுடைய தோழமை, நான் வந்து மெய் தோழமை கொண்டேன், உடலாகிய உன்னிடத்திலே நான் தோழமை கொண்டேன். எனவே ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்த பின்னாலே இந்த உயிரானது சரிந்து வள்ளி கொண்டு சதாவரிடமாச்சுது. இத்தனை நாளும் என்னை மிக பாராமல் மத்திம மந்திரியே மறந்திருந்ததின் காரணம் என்ன? கைலைக்கும் எந்தனக்கும் கட்டான மந்திரி அல்லவோ? அகிலம் ஈரேழுக்கும் அடக்கம் உள்ள மந்திரி அல்லவோ? நீ அல்லால் வேறுளதோ நெடிய திருமாலே? இந்த விதமாக அல்லவோ ஏகாபர விதத்தோடு நின்று உன்னை இந்த உலகத்திலே பெற்றெடுக்க எத்தனை தவம் செய்தேன் தெரியுமா? அப்படி தவத்தால் விளைந்த பொருள் அல்லவா நீ? என்னை இப்படி மறந்து தவிக்க விடலாமா? தேவர்கள், மறைமுனிவர்கள், நந்தி முதலான விதரூப சுத்தர்கள், வேதா மறைபல சாஸ்திரங்கள் இவையெல்லாம் பொய் சொன்ன காரணத்தினால் அவர்களிடத்திலே கேட்டேன். நாராயணர் எங்கென்று கேட்டதற்கு அவர் எங்கிருக்கிறாரோ, உறக்கமெஞ்ஞான ஒளி இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள், இறந்து கிடக்கிறார் என்று சொல்லுகிறார்கள், அவர் எங்கிருக்கிறார் என்பது தெரியவில்லை என்று அவர்களுடைய பொய்யுரையை நம்பி சும்மா கிடந்த கல்லை வலித்திழுத்து காலிலே போட்டவன் எப்படி மிகு பாரம் சுமப்பானோ அதுபோல சும்மா கிடந்த துண்டத்தை கலியனாக பிறவி செய்து எல்லையில்லாத பாடுபட்டு விட்டேன் மைத்துனரே. வல்லவனே, உன்னுடைய வாக்கை கேளாதபடி இந்த கலியை செய்த காரணத்தினால் உன்னிடத்திலே சொல்வதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது. மெய்யிசையுமாலே தயவு செய்து நீர் கோபப்பட வேண்டாம். எல்லாம் உமது இச்சையது போல் நடத்தும். சொல் ஒன்றுக்குள்ளே நீர் சூட்டி அரசாளும். ஈஸ்வரரே, நான் ஒருவன் வேடனை போல் நாட்டிலே திரிந்து அலைகிறேனே, இது பற்றி உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கவலை என்பது கிடையாதா? இதற்கு முன்னால் உள்ள பாவிகளை எல்லாம் கொன்று தரமறுப்பதற்கு நான் பட்ட பாடுகள் எத்தனை தெரியுமா? துரியோதனனாய் பிறந்தவன் வரையிலும் அதற்கு முன்னுள்ள அசுரர்களை எல்லாம் கழிந்த ஆறு யுகங்களிலும் அழிப்பதற்கு நான் எத்தனை பாடுபட்டிருக்கின்றேன். ஒன்றாவது யுகத்திலே குரோணி என்ற அசுரன் பிறந்தான். அவனை பகையாக்கிக் கொல்லப்பட்ட பாடுகள் எத்தனை. இரண்டாவது யுகத்திலே குண்டோமசாலியனாக பிறந்தான். இப்படியெல்லாம் அசுரர்கள் பிறந்து அவர்களோடு நான் பட்ட சங்கடங்களை எல்லாம் உணர்ந்து இனி இப்படிப்பட்ட பாடுகள் நமக்கு வரக்கூடாது, இனிமேல் நமக்கு பகையில்லாமல் இருக்க வேண்டும் என்றல்லவோ ஏழு லோக வித்துக்களை சேர்த்தெடுத்து செங்காவிலே தெய்வ சுனையாடி நின்ற மாதர்களை சார்ந்து தவத்தோர்களாகிய சான்றோர்களை பெற்று வைத்தேன். இனிமேல் நமக்கு அலுவல் ஒளிந்தது, இனி அலைச்சல் இல்லை என்றல்லவோ நான் ஸ்ரீரங்கத்திலே மேவி இருந்தேன் ஈஸ்வரரே. அப்படி இருக்க இந்த மானீசனாகிய கலியனை இந்த உலகத்திலே நீர் பிறவி செய்து வைத்தீரே, என்ன முறையிலே அதை பிறவி செய்து வைத்தீர்? முன்னாலே பிறந்த குரோணி முதலாக குண்டோமசாலியனை தொடர்ந்து தில்லை மல்லாளன், மல்லோசி வாகனன் போன்ற அசுரர்களை எல்லாம் அழிப்பதற்கு நான் பட்டபாடு எத்தனை. நான்காவது யுகத்திலே பிறந்த சூரன் சிங்கமுகாசுரன், இரணியன் போன்ற அசுரர்களை பிறவி செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களையும் கொடுத்து தீட்டிய மரத்தையே கூர்மை பார்க்கின்ற கத்தி போல நம்மளையே அவர்கள் எதிர்த்தார்கள். தேவேந்திரன் முதலான தேவர்களை இம்சித்தார்கள். தேவலோகத்து சொத்துக்களை செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்தார்கள். தங்களுடைய இடத்தை கூட சூரனுக்கு கொடுத்துவிட்டு என்னிடத்திலே வைகுண்டத்திலே வந்து நீங்கள் அமர்ந்திருந்தீர்கள். அப்பொழுதெல்லாம் ஏற்பட்ட சங்கடங்களை தீர்ப்பதற்காக மைத்துனா நீதான் செல்ல வேண்டும் என்று சொன்ன போதெல்லாம் ஓடி ஓடி சென்றேனே, நீங்கள் யாராயிலும் போய் அந்த அசுரர்களை அழித்தது உண்டுமா? ஐந்தாவது யுகத்திலே ராவணனாக பிறந்து அவன் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுத்து குன்றிருந்த சோதியையும் கொடுத்து இன்னும் உம்முடைய பாரியையும் தூக்கி கொடுத்து விட்டீரே. உம்முடைய சரிபாதியாகி அந்த உடலிலே அமைந்திருக்கக்கூடிய உமையவளை, என் அருமை தங்கையை, உம்முடைய பாரியை சிறை மீட்டி தந்தது யார்? என்னுடைய தேவியாம் ஆதிசீதாலட்சுமியை சிறையெடுத்து விடமாட்டேன் என்று சொன்னவனை கொன்று தரமறுத்தது யார்? நீங்கள் யாரும் சென்றதுண்டா? கஞ்சன் போன்ற கால அவுணர்களுக்கு கொடிய வரங்களை கொடுத்து அவர்களிடத்திலே நான் பட்டபாடுகள் எத்தனை. இப்படி ஒவ்வொரு யுகங்களிலும் ஒவ்வொரு அசுர அசுரத்தனத்தை வீழ்த்துவதற்காக, அசுரர்களை அழிப்பதற்காக பட்ட பாடுகளை எல்லாம் பகர எளிதாமோ ஈஸ்வரரே? இனி நமக்கு அந்த பகை இல்லாமல் இருக்கலாம் என்று அல்லவோ நல்ல குல சான்றோர்களை அன்போர்களை நான் பெற்று வைத்தேன். நீர் அதை கொஞ்சம் கூட உய்த்து உணராமல் பொய்யான கள்ள மாய்மால கலியனை இந்த உலகத்திலே நீர் பிறவி செய்து வைத்தீரே, அதற்கு என்ன காரணம்? என்னுடைய பிள்ளைகளை பாச கயிறிட்டு அவன் கையிலே பந்தடிக்க செய்து விட்டீரே. கலி என்ற சொல்லை காதில் மிக கேட்டதுண்டான் சலிவாகி மேனி எல்லாம் திமிர்த்து விடுகிறது, சடல் சடலம் இருளடைந்து விடுகின்றது. மெய் பேச வேணுமென்று மேவி இருந்தாலும் பொய் பேசுவதற்கே புத்தி மேலோங்கி வருகின்றது.
பொய்யான இந்த மாகலியனை பாழாக்கவென்றால் வாளாயுதத்தால் அழிக்கலாமா? வாய்த்த கணை அம்புகளாலே அழிக்கலாமா? இப்படியெல்லாம் எண்ணுகிற போது ஒரு விதத்தாலும் அவனை அழிக்க முடியாத நிலையிலல்லவோ இருக்கின்றான். இத்தனை எண்ணமில்லாமல் அவனை பெற்று வைத்து விட்டீரே, பூலோகத்திலே பறக்க விட்டீரே. கழிந்த ஆறு யுகங்களை, ஆறு யுகங்களிலே தோன்றிய அசுரர்களை அழிப்பதற்கு நான் பட்டபாடை எண்ணி பார்க்கிற போது இதை ஒப்பிட்டு பார்த்தால் இது நீர் போல் இருக்கிறது ஈஸ்வரரே. நாடாட்சி தேசம் நகரி உங்கள் பாடாட்சி. எனக்கு வீடும் வைகுண்டமும் அரசாட்சியும் இருக்கிறது. நான் தேசவழி போரே, இங்கே உங்களுடைய சொல்லுக்கு என்னால் செயல்பட இயலாது. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு சொல்லித்தார். பல பேர்கள் ஆட்டும் பாம்பு போல் என்னையும் அலைய வைக்க வந்த விதம் என்ன ஈஸ்வரரே? இந்த மாய வலையை விட்டு மறைய மறையலாம், ஒதுங்கியிருக்கலாம் என்று எண்ணுகிறேன். எனவே இதற்கு மட்டும் நீர் விடைதார். ஓடிப்போ ஓடிப்போ என்று சொன்ன போதெல்லாம் எந்த மறுப்பும் இல்லாமல் ஓடி ஓடி செல்லுகிறேனே, இதற்கு உம்மிடத்திலே உள்ள சூத்திர வித்தை என்ன சொல்லும் நாரணரே? ஒன்றாவது யுகத்திலே குரோணி என்ற அசுரன் பிறந்து வானலோகத்தை விழுங்க வந்தார். அப்பொழுது அவனை ஆறு துண்டுகளாக வெட்டி அழிக்க வேண்டும் என்று என்னிடத்திலே நீர் வரம் கேட்டீர். நானும் அந்த ஆறு துண்டுகளாக அசுரனை வெட்டினால் மீண்டும் அந்த ஆறு துண்டங்களும் யுகாயுகங்கள் தோறும் கொடிய அசுரர்களாக பிறப்பெடுக்குமே. அப்படி அவர்கள் பிறந்தால் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் இந்த தேசத்துக்கும் பெரிய அழிவுகள் ஏற்படுமே. அந்த அழிவுகளிலே இருந்து தேவர்களை, முனிவர்களை, நாட்டு ஜனங்களை, இந்த உலகத்தை யார் காப்பாற்றுவார்? உம்மால் முடியுமா? நீர் செய்வீரா என்று நான் உம்மிடத்திலே கேட்டபோது அந்த அசுரர்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த பிறவிகள் தோறும் நானும் உபாயமிட்டு தர்ம திறவானாக உலகத்திலே பிறவி எடுத்து அந்த அசுரர்களை அழித்து அவர்களால் ஏற்பட்ட அதர்மங்களையும் ஒழித்து அந்த அந்த யுக தர்மத்தை நான் நிலைநாட்டுவேன், இது சத்தியம் என்று நீர் சொல்லி என்னிடத்திலே குரோணியை அழிப்பதற்கு ஆயுதம் வாங்கி சென்று ஆறு துண்டுகளாக வெட்டி தள்ளினீர். இது ஞாபகம் இருக்கிறதா? நன்றாக ஞாபகம் இருக்கிறது ஐயா. அப்படியானால் இந்த ஆறு துண்டங்களிலே ஆறாவது துண்டம்தான் இப்பொழுது கலியனாக பிறந்திருக்கிறது. எனவே அவனை அழிப்பதற்கும் நீர்தானே செல்ல வேண்டும். ஈஸ்வரரே, நீர் சொல்லுவது சரிதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை.
ஆனாலும் நான் கேட்ட அவ்வரங்கள் ஆனாலும் மானவர நியாய வரம்பளித்து போட்டீரே. இதற்கு முன்னால் நீ தனியாக இருந்து எந்த அசுரர்களையாயிலும் பிறவி செய்து கேட்ட வரங்களை கொடுத்தது உண்டுமா? நாம் எல்லோரும் கூடியிருந்துதானே அந்தந்த யுகத்துக்கு ஏற்றவாறு அசுரர்களை நாம் பிறவி செய்தோம். ஆனால் இப்பொழுது நீர் இந்த கலியனை யாரிடத்திலே கேட்டு பிறவி செய்தீர்? முறையான நியாயமான அந்த வரம்பை அளித்து நீரே செய்த காரணத்தினால் அந்த கலியை நீரே பாரும். யுகாயுகங்கள் இந்த உலகத்திலே ஓடித்திரிந்து என் சந்து சதையெல்லாம் முறிந்து நோக்குகின்றது. பொல்லாத அந்த பாவிகள் பண்ணிவிட்ட காரணத்தினாலே தூங்காமல் சரீரமெல்லாம் திமிர்த்து போயிருக்கிறது. என் திருவை காணாமல் என் மனம் மெத்த வாடுகிறது. ஈஸ்வரரே, இனி என்னை இந்த முழு பாவி இடத்திலே நீ தள்ளிவிட வேண்டாம். தர்மம் அறியாத சண்டித்தடி மோடர் கையிலே என்னை நகர்த்தி விட வேண்டாம். ஈஸ்வரரே, என்னை விட்டுவிடும். புவனம் அதற்குடைய பொன்னே என் மாதவமே. இப்படித்தான் மைத்துனரே நீர் உரைத்தார். எப்படி நாமும் இந்த உலகமும் தேவர்களும் மக்களும் தழைப்பது வாழுவது? சுவரல்லோ மைத்துனரே, சித்திரம் நான் அல்லவோ. ஆதாரமான சுவர் இருந்தால் தானே சித்திரம் போடலாம். உம்மையல்லவோ நாங்கள் மலையாக எண்ணி இருக்கின்றோம், நம்பி இருக்கின்றோம். நீர் இப்படி அலைந்த மொழி சொல்லலாமா? எல்லாம் பொறுத்து இனி உமக்கு தேர்ந்தபடி சொல் ஒன்றுக்குள்ளே செலுத்தி நீர் ஆளும் வீசுபுகள் ஈஸ்வரரே. அன்றைக்கு என்னை இறந்து கிடந்தார், உறக்கமஞ்ஞான ஒளி இருக்கிறார் என்று தேவர்கள் சொன்னதாக சொன்னீரே, அவர்களை இங்கே அழை. எந்த சாஸ்திரத்தை பார்த்து சொன்னார்கள்? அந்த சூத்திரத்தை நான் அறிய வேண்டும், சீக்கிரமாக அவர்களை இங்கே அழையும் என்றார். உடனே அந்த தேவமுனி சாஸ்திரிகளை எல்லாம் சிவபெருமான் சொற்காக வரவழைக்கின்றார். தேவர்களே, வானவரே, தெய்வமுனி சாஸ்திரியே, மூவர்களே, நான் ஒளித்து கிடந்தது எங்கே? உறக்கமெஞ்ஞான ஒளி இருந்தது எங்கே? சாக கிடந்தது எங்கே? செத்து கிடந்தது எங்கே? ஆளுக்கு ஒரு மூப்பாய் அழி இங்கே இல்லை என்று நீங்கள் ஈஸ்வரரிடத்திலே கோளுரைத்தது உண்மைதானா? அல்லது எந்த சாஸ்திரத்திலாவது இது எழுதப்பட்டிருக்கிறதா சொல்லுங்கள் என்றார். தேவர்களெல்லாம் பல்வாய் சுண்டு ஒலுகி பதை பதைத்து பேசுவதற்கு வாய் வராமல் அப்படியே மௌனமாக தலை தாழ்ந்து நின்றார்கள். அடப்பாவிகளே, அன்று என்னிடத்திலே அறம்பாடி சொன்னீர்களே, சத்தியமிட்டல்லவோ சொன்னீர்கள். இன்று அந்த பேச்சு எங்கே போனது? ஒன்றும் பேசாமல் நினைவயர்ந்து நிற்கிறீர்களே. பேச்சு பேசும் கிளிக்கு பின்பூனை நாட்டமுற்றால் கீச்சு கீச்சென்று கிளி கீழ்பதுங்க வேண்டியதுதான். அதுபோல அவர் இல்லாத போது அவரை பற்றி இல்லாத காரியங்களை எல்லாம் எடுத்துரைத்தீர். அவரே நேரடியாக வந்து கேட்கின்றார். பேச முடியாமல் தலை தாழ்த்தி நிற்கிறீர்களே, கோபப்பட வேண்டாம். பொல்லாதார்க்கெல்லாம் இந்த பூலோகத்திலே ஒரு பிறவி இசைந்திருக்கின்றது. அதை பற்றி நான் சொல்லுகிறேன், நீங்கள் எல்லோரும் கவனமாக கேளுங்கள் நாரணரே. அதற்கு முன்னாலே நாங்கள் ஒன்று சொல்லுகின்றோம். கதுக்காக உம்முடைய கருத்தின்படியாலே எப்படி எப்படி எதை எதை செய்ய வேண்டுமோ அதை அப்படியே நீர் செய்துவிடும் ஐயா. காரணம், இதற்கு முன்னால் செய்த தவறு எங்களுடைய. அந்த தவறை பொறுத்து நீரே எல்லாம் நடத்த வேண்டும். நடக்கும்படி சட்டமெல்லாம் நாராயணருக்கு தந்தோம், அடக்கு உடக்கு எல்லாம் ஆதிக்கு தந்தோம். இன்று முதல் உம்முடைய இச்சை போலவே நீர் நடத்தி கொள்ளும். உம்மை நினையாமல் உக்கலியை செய்த காரணத்தினால் இனிமேல் நம்மை வரை நீர்தான் நடத்த வேண்டும். நீரிட்ட சட்டத்திலிருந்து இனி நாங்கள் யாரும் மீறி எதையும் செய்ய மாட்டோம், நடக்க மாட்டோம் என்று சிவபெருமானும் ஏற்ற உமையவளும் அன்று அங்கே வேதாவும் அமரர் முனி தேவர்களும் நாராயணரிடத்திலே சத்தியமிட்டு இதை சொன்னார்கள்.